நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம் சேனல்ல என்ன பதிவு பார்க்க இருக்கோம் அப்படின்னா, முதன் முதல் கடவுளான சிவபெருமான் அம்சத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் எந்த கிழமையில் பிறப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆமா நண்பர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு கிழமையில் நீங்களோ அப்படி இல்லைன்னா உங்க குழந்தைகளோ பிறந்திருக்காங்க அப்படின்னா அவர்கள் அந்த பரம்பொருளான சிவபெருமான் அம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டு இருக்கு. அதனால ஈசனின் அம்சத்தில் பிறந்தவர்கள் எந்த கிழமையில் பிறப்பாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுக்கு சிவபெருமானை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா அவருடைய மூலமந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்வில் அனைத்துமே நன்மையாகவே நிகழும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் கூடவும் பகிர்ந்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை இப்பதான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாக நண்பர்களே, சிவபெருமான் அப்படின்னாலே கருணையின் மறுவடிவம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இரக்க குணம் மிக்க ஒரு கடவுளாகத்தான் புராணங்களிலும் சொல்லப்பட்டிருக்காரு. ஒரு நபர் தன்னுடைய வாழ்வில் துன்பமான நிலைகளில் உதவி என்று சொல்லி அழைத்தார்கள் அப்படின்னா முதலில் ஓடோடி வந்து உதவக்கூடிய கடவுள்தான் இந்த சிவபெருமான். அப்பேற்பட்ட இச்சிவபெருமானுக்கு ஒரு நபர் பக்தனாக இருந்து அனுதினமும் மன உருகி சிவனையே பிரார்த்தித்து வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வாழ்நாளில் சௌல சௌபாக்கியங்களும் பெற்று நிம்மதியாக வாழ முடியும். அதே சமயம் சிவபெருமானின் மூலமந்திரமான நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை அனுதினமும் 108 முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த உலகின் மாபெரும் இன்ப நிலையான முக்தி நிலையை வாகிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கடவுளான சிவபெருமானின் அம்சத்தில் ஒரு நபரோ இல்லைன்னா ஒரு குழந்தையோ பிறக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்வில் அந்த சிவபெருமானின் பரிபூர்ணமான அருளையும் நிறைந்த கடாட்சத்தையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வார்களாம். அதனால இப்ப நாம சிவபெருமானின் அம்சத்தில் பிறந்தவர்கள் எந்த கிழமையில் பிறப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது சிவபெருமானின் பரிபூர்ணமான அம்சத்தோடும் நிறைந்த அருளோடும் பிறக்கக்கூடிய நபர்கள் திங்கட்கிழமை, அதாவது சிவனுக்கே உகந்த நாளான திங்கட்கிழமையில் தான் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி முன்னோர்களால் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆமா நண்பர்களே, நீங்களோ அப்படி இல்லைன்னா உங்க குழந்தைகளோ திங்கட்கிழமையில் பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே கொடுத்து வைத்த ஒரு நபர்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எதனால் அப்படின்னா சிவனுடைய பரிபூர்ணமான அருளும் நிறைந்த ஒரே நாள் அப்படின்னா அது திங்கட்கிழமை அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதனால்தான் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து முறைப்படி வழிபாடுகள் செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வில் ஏராளமான நன்மைகள் நிகழும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. அதனால நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களோ உங்களுடைய குழந்தைகளோ திங்கட்கிழமைகளில் பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கோங்க. அந்த பரம்பொருளான ஈசனின் அம்சம் உங்களுக்கு 100% நிறைந்திருக்கும். இப்படி ஈசனுக்கு உரிய நாளான திங்கட்கிழமையில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஈசனால் கொடுக்கப்படக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும் அப்படின்னும் சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த திங்கட்கிழமையில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இயல்பாகவே செல்வ செழிப்பும் கல்வி அறிவும் ஞான தெளிவும் இருக்குமாம். அதே சமயத்தில் இவர்கள் பிறவியில் இருந்தே இயற்கையாகவே சிவபெருமான் வழிபாட்டின் மீது சற்றே நாட்டம் கொண்டவராகவும் சிவபக்தர்களாக வாழக்கூடிய இயல்பு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவனை தரிசிப்பது எப்போதுமே பிடிக்கும். நீங்கள் ஒருவேளை திங்கட்கிழமையில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சற்று உங்களையே உற்று பார்த்தீங்க அப்படின்னாலே புரியும். உங்களுக்கு இயல்பாகவே சிவபெருமானின் மீது அதிக பக்தி இருப்பதை காண முடியும். அதே சமயத்தில் இந்த திங்கட்கிழமையில் பிறந்து சிவபெருமானின் அம்சத்தை பெற்ற நபர்கள் வாழ்வில் எப்போதுமே உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்களாகவும் நேர்மையான வழியில் வாழ்பவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்வது அப்படின்னா ரொம்பவுமே பிடிக்கும். அதே சமயத்தில் நீங்கள் திங்கட்கிழமையில் பிறந்த நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா அரிசி, பசும்பால் மற்றும் விளக்கேற்றும் எண்ணெய்களை திங்கட்கிழமையில் பிறந்த நபர்கள் வாங்கிட்டு போய் சிவாலயங்களுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் நிகழக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பாக நிகழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் இந்த திங்கட்கிழமையில் பிறந்த நபர்கள் சிவ வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா இந்த திங்கட்கிழமையில் பிறக்காமல் மற்ற கிழமையில் பிறந்த நபர்களுக்கு சிவபெருமானின் அருள் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வினையை எல்லாமே அந்த ஈசன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு கள்ள கபடம் இல்லாமல் அற்ற மனதோடு பக்தி செலுத்தி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா சிவபெருமானின் அருளை அனைவருமே பெற முடியும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.